ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க முத்துவேலும் சக்திவேலும். மண்டை மண்டே ஆட்டி ஈன்னு சொல்லி சிரிச்ச போதே நம்ம அப்படின்னு நினச்சோம். நம்ம உன் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்டா தம்பி, ஒரு தடவை நிறுத்தினோம் எல்லா தடவையும் நான் நிறுத்திடுவோம் அப்படின்னு எஸ்ஜே சூர்யா டான் படத்தில் பேசுகிற மாதிரி பேசிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்போ இருந்த டவுட் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இப்போ முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வீடே சேர்ந்து எல்லா டெக்கரேஷன் வேலையும் செய்கிறாங்க. பொண்ணு வீட்டிலேருந்து எப்பயுமே வந்து கடைசியாக மட்டும் தான் வருவாங்கங்கிற மாதிரி என்ன நடக்குது இந்த கதையிலங்கிறதே தெரில. கல்யாணம்னா எல்லாரும் முன்னாடி வருவாங்க, ரெண்டு சைட்லேருந்து வருவாங்க, கொஞ்சம் பேர் இங்கே இருப்பாங்க, கொஞ்சம் பேர் வீட்டில் இருப்பாங்க, ஏதாச்சும் பார்த்தா அதனால் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறுத்தாதானே போகிறோம் கல்யாணத்தை நினச்சாங்களோ என்னவோ தெரில. சரி ஓகே இவங்கெல்லாம் வேணாம், இருந்தாலும் ஒன்று தான் இல்லாட்டி ஒன்று தாங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தங்கமயிலுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு கதையும், குழலியுடைய கணவர் வந்து எங்கேயோ வேறு ஏதோ ஒரு கால் விஷயமா மீட்டிங் விஷயமா எங்கேயோ போயிட்டாங்க, அதனால் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லி அதுவும், ஸோ அதனால் வந்து அவங்களும் வரலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதான் கடவுளே அப்படின்னு இருந்துச்சு நமக்கு. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போனால் குழலியை மறக்கிற மாதிரி மறப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஏதாவது தேவை போர் அடிக்கிறேன் வேணால் கூட்டு வரலான்னு கூட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து பாண்டியனுடைய புது அக்கா மாமாலாம் கிளம்பி வேறு அவங்கள்ட்ட வேற வந்து இப்போ குழலி பற்றி வரலங்கிறத சொன்னால் ஏன் வரல, ஏதோ உங்கள் மாமனார் மாமியாரோட பிரச்சனையானா அட நம்ம பொண்ணு தான் பிரச்சனைங்கிறத மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னுமே வந்து இவங்க வரலையே வரலையேன்னு பார்த்துட்டு இருந்தால் அதுக்குள்ளே ராஜி வேற வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ராஜியும் செஞ்சுட்டு நாங்கள் தான் டெக்கரேஷன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் என்ன டெக்கரேஷன் பண்ணீங்க, சூப்பர்வைசிங் தானே பண்ணீங்கன்னு பேச மீனாவும் ராஜியும் தங்கமயில் உடனே வந்து தன்னுடைய மச்சினன்களுக்கு, மச்சினன் தானே வருவாங்க இல்லை கொழுந்தன்களுக்கு சப்போர்ட் பண்ண. ஸோ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜியும் கதிரும் சேர்ந்து போய் வரவேற்பறை இதில் வாசலில் நின்று எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வீடு வராங்க, ஆனால் மூஞ்சியை உருன்னு தூக்கிட்டே வராங்க. இவங்க ஏற்கனவே பயந்து போய் கால்லாம் பண்ண அப்புறமா இவங்க பேசினா கூட பதிலே சொல்ல மாட்டாங்க. அப்போ இப்போவே ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, கல்யாணம் கடைசி நிமிஷத்தில் அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணி வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். கூடவே கீழே இருக்க ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா மிந்த்ராலலாம் வந்து போர்வைக்கும் நல்ல குவாலிட்டியான கிச்சன் செட்டெல்லாம் வந்து more than fifty percent offer, ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஆஃபரில் இருக்குது. அதுக்கான லிங்க்ஸ் கீழே இருக்குது. அது இல்லாமல் ஃப்ளிப்கார்ட்லேயும் பல விஷயங்கள் வேலண்டைன்ஸ் டேக்கான ஆஃபரில் இருக்குது. பிடிச்சா கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.